அவன் ஒரு சொட்டத்தலை இங்கே வந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணேன்னு தெரியல. சரி, எல்லாம் நல்லதுக்கே நடக்கட்டும். என்னமோ பெட் முதுகுக்கு பின்னாடி ஐயோ இதுக்குள்ள என்னமோ பருவு மாதிரி தெரியுது. ஏன் உதட்டுக்குள்ள நீ ஊறணும், ஒரு லெவல் ரெண்டு லெவல் நான் பார்க்கணும். தெரியலையே, அழிச்சிரு அழிச்சிரு. சோப்பு சுந்தர் ஷாப்பு சுந்தர் ஷாப்பு சுந்தரியே சவக்க சவக்க வெத்தலை பாட்டை மயக்க வைக்கிறீ. ஐயோ என் முகத்தை பாரு, மருந்து போடணும் முகத்துல. என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு. நான் என்ன சொல்றேன், எல்லா பேரும் வேப்பலை வேப்பலை சரிங்களா? இப்படியெல்லாம் டிப்ஸு சொல்ல விடாம கெடுக்கிறாங்க. ஏன்னா மக்களே, வேப்பலை இருக்குல்ல, வேப்பலை அப்புறமேட்டுக்கு வந்து இது இது ஐயோ இது என்ன சிரங்கு கரைச்சி போடுவாங்கல்ல, ஐயோ இப்படி என்ன போய் பாட்டின்றீங்களே, எனக்கு ஒரு இதுவும் தெரியாது. கரப்பான் கரப்பான் இலை, இந்த இது ரோட்டில் முளைக்குதுல, இந்த இது அது அந்த இது குப்பமேனி குப்பமேனி வேப்பலை மஞ்சள் கஞ்சிக்கு போடுறது. இத்தனை என்ன செய்றீங்க, நல்லா வழுவ கழுவிட்டு வலு வலு வலுவுன்னு அரைங்க. அரைச்சி கை கால் முகம் நல்லா பூசுங்க. பூசுனீங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து சத்தியமாக சொல்கிறேன் பல பல பலன்னு இருக்கும். சரிங்களா? இது நான் வந்து குமரியில் செய்யாத டிப்ஸ் எல்லாம் இப்போ வயசில் செய்கிறேன். ஏன்னா நீ இங்கே அந்த அந்த டிக்டாக் வந்த போதெல்லாம் எனக்கு போ இல்லை போடவே தெரியாது. ஏன்னா டிக்டாக்லாம் எனக்கு தெரியாது. அப்போல்லாம் நான் உள்ளே வரல. அப்போ வந்திருந்தேன்னு வச்சுக்கவேன். அப்போ வந்திருந்தேன்னா நம்ம திருச்சி சாதனா, நம்ம ரவுடி பேபி சூர்யா அவங்க எப்படி எந்த நிலையில் இருக்கிறார்கள், எந்த நிலையில் இருந்தாலும் சம்பாரிச்சு அவங்களுக்காண்டி அவங்க வாழ்றாங்க. சரியா? அவங்களுக்கு என்னமோ பண்றாங்க, நமக்கு முழுசாலாம் தெரியாது. ஏன்னா ஒரு பெண்ணு வந்து கஷ்டப்படுறதை பத்தி நான் சொல்றேன். என்ன அது மாதிரி நானும் ஒரு லெவல்ல வந்திருப்பேன் நேரம்லாம். எனக்கு அப்பெல்லாம் தெரியாது. டிக்டாக்ல இருக்கும் போதெல்லாம் நான் சரியான குமரி குமரி பிள்ளை, இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வயசு பிள்ளை நான். அப்போயெல்லாம் நான் உள்ளே வந்திருந்தேன்னா எப்படி இருந்திருப்பேன் சொல்லுங்க நீங்களே. என்னையும் ஒரு யாராவது டான்ஸுக்காரன் கூட்டிகிட்டு போயிருப்பான், என் பிள்ளைங்களை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுருப்பேன். நானும் டிக்டாக்ல பெரிய ஃபேமஸ் ஆகிருப்பேன்.
இதில் மோஜிலையும் நல்லா பெரிய ஆள் ஆகியிருப்பேன். நல்லா எல்லாமே பண்ணியிருக்கலாம், பெரிய ஆள் ஆகிருக்கலாம்னு வச்சுக்கோங்க. நான் இருந்த அளவுக்கு எனக்கு இருந்த முடி குண்டிக்கு கீழே இருந்துச்சு, குண்டிக்கு கீழே முடி இருந்துச்சு. கருப்பாக இருந்தாலும் களையாக கருத்த குட்டியாக அளவு குட்டியாக இருந்தேன் நான். சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்துக்கிட்டு எல்லாரும் வந்துக்கிட்டு கிளவி கிழவி குழுவின்னு சொல்லாதீங்க. லிப்டிக் தும்பேன். ஆமாம், பேச பேச போயிருது.